Endrum Nesamani Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்லா மொறு மொறுன்னு காரசாரமாக வெங்காய பக்கோடா தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்காங்க. இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ மாவு கலந்துக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டாச்சு. இதில் ஒரு கப் வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 3 ஸ்பூனுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரிசி மாவும் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு சின்ன சீரகம் எடுத்து நல்லா கசக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூனுக்கு சோடாப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாம். முதையே அதிகமாக தண்ணி ஊற்றிட்டோம்னா இந்த கடலை மாவில் அங்கங்கே கெட்டி கெட்டியாக இருக்கும். அது கொஞ்சம் கரையிறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கெட்டியாக மாவை கரைக்கும் போது அந்த கடலை மாவில் உள்ள அந்த கட்டிகள்லாம் சீக்கிரமாகவே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கெட்டியான பக்குவம் நம்மளுக்கு வந்துடும். அந்த மாதிரி கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து நம்மளுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த மாதிரி கரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாக நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கிட்டே இதில் ஒரு கட்டிகள் கூட கிடையாதுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை கரைச்சிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கலாம். அதாவது பஜ்ஜி மாவுலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருந்துடக்கூடாது. தண்ணி வந்து முதைய அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாவோட பதம் இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அடுத்து 3 பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கொஞ்சம் பெரிய சைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ இந்த மாவோட கொஞ்சமாக மல்லிச்செடியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெங்காய பக்கோடா சாப்பிட்றதுக்கு. ஒரு கைப்பிடி அளவு வெங்காயத்தை ஃபஸ்ட்டு மாவுக்குள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் எண்ணெயில் நம்மளுக்கு இந்த எண்ணெய் எவ்வளோ காய வச்சுருக்கோமோ, எவ்வளோ அந்த எண்ணெய் வந்து பிடிக்குமோ அந்த அளவுக்கு தான் வெங்காயம் வந்து இந்த மாவில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து போட்டுக்கிறணும். அப்புறம் அதை எடுத்த பிறகு மறுபடியும் வெங்காயம் போட்டு நல்லா கலந்து அப்புறம் போட்டு எடுத்துக்கலாங்க. முதைய அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வெங்காயத்தெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா போட்டு விட்டுக்கலாம். அடுப்பை வந்து எண்ணெய் நல்லா ஹீட்டான உடனே மிதமான தீயில வச்சுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. போட்ட உடனே நம்ம திருப்பி போட்டுறக்கூடாது, ஒரு நிமிஷம் ஆகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பிச்சு விடும் போது நல்லா தனித்தனியாக வந்துடும். இப்போ நம்மளுக்கு நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாங்க.
இது போல் நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், வெங்காய பக்கோடா நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா காரசாரமாக இருக்குது, டேஸ்ட்டுமே செம்மையாக இருக்குங்க. நல்லா தனித்தனியாக வந்திருக்கு பாருங்கள். என் மகன் வந்து இன்றைக்கி மழை தூறுறதுனால எனக்கு வெங்காய பக்கோடா செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்ட்டா. உடனே செஞ்சு கொடுத்தாச்சு. நீங்களுமே நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. சாயங்கால நேரத்தில் ஒரு டீயோடு சாப்பிடும் போத செம்மையாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.